உங்கள் மேலே போடப்பட்ட ஒன்று போடப்பட்டது உங்களுக்கு தெரியுதா தெரியலையா? கர்த்தர் எடுக்க சொல்கிறாருங்கும் போது எடுக்காத எடுக்காத, அது அப்படியே இருந்துட்டு போகுது அப்படின்னு சொல்கிறீங்களா? இந்த லேபிள் நல்லா இருக்குது, இந்த காரியம் நல்லா இருக்குது, இப்படி இருந்தால் தான் ஜனங்கள்கிட்ட பயப்படுறாங்க எனக்கு. இது ஒரு லேபிள், இது ஒரு பிசாசு, இது ஒரு தந்திரம். இதில் நான் இருந்தால் தான் எனக்கு மரியாதை, எனக்கு மவுசு, எனக்கு ஊழியம் செய்கிறவங்களுக்குள்ளே இது இருக்குது, நிறைய இருக்குது. தங்களுக்குன்னு ஒரு லேபிள், தங்களுக்குன்னு ஒரு காரியம், தங்களுக்குன்னு ஒன்று வச்சுக்கிறாங்க. அதுலேருந்து அந்த ட்ரெண்ட்லேருந்து அவங்க மாற மாட்டேன். அது தெரியலை அவங்களுக்கு பிசாசு போட்டிருக்குன்னு. எப்படி இளையகுமாரன் மேலே புட்டான் போடப்பட்டவன்னு என்ன ஆனா வனாந்தரத்துக்கு போனால் பன்றிகளுக்கு போடுற தவிடு கிடைக்காம இருந்தது. அவனாகவே he came to himself. நிறைய முறை பார்த்துருக்குறோம். அவனாகவே மனங்கசந்து, அவனாகவே சபையாகிய நீ உன் மேலே என்ன போடப்பட்டிருக்கு, எவ்வளோ நாளைக்கு இந்த டர்ட்டி ஸ்மெல், எவ்வளோ நாளைக்கு என் மேலே இந்த கிளாத், டர்ட்டி கிளாத், எவ்வளோ நாளைக்கு இது ஸ்மெல் அடிக்குது, எவ்வளோ நாளைக்கு இதை நான் கலட்டாமல் இருக்கிறேன், கெட்டு போகிற பழைய மனுஷனோடையே சுற்றிக்கிட்டு இருக்கிறேனே, கெட்டு போகிற பழைய சுபாவம் என்னன்னு எனக்கு நல்லா தெரியுது, அதை விட முடியலை, ஆனால் அதோடையே நான் அலையிறேனே, அதோடையே நான் சுற்றுறேனே. ஆமென். நீயாக தான் கதறணும். எழுந்து என் தகப்பனிடத்துக்கு போவேன், பரத்துக்கு விரோதமாய். This the repentance. நீங்கள் அதை செஞ்சால் தான் உங்கள் ஊழியம் ஸ்டார்ட் ஆகும்.